Friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது இப்போ டுவர்ட்ஸ் நம்ம புதுக்கோட்டை ரோட்டில் நிற்கிறோம். திருச்சி டு புதுக்கோட்டை போகிற அந்த மெயின் ரோட்டில் நிற்கிறோம். இந்த திருச்சி டு புதுக்கோட்டை போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் ஒரு டிடிபி லேஅவுட் ஒன்று வருது. அது மொராய்ஸ் நகர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழில் போட்ட லேஅவுட்டு. அதுக்கு அதோடைய ரோடுடைய அட்மாஸ்பியரும் அந்த பிளாட்டையும் நம்ம போய் பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் நீங்கள் கேகே நகரில் அல்ல ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இடம் வாங்க முடியாது. இது விலை ஆயிரத்தி எழுநூறுவா தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். பக்கத்தில் ஸ்கூலு எல்லாமே இருக்கும் பக்கத்தில். ஆயிரத்தி எழுநூறுவா தான் சொல்கிறாங்க. டிடிபி அப்ரூவ்ட் பிளாட்டு, ஆனால் லோனுக்கெலாம் எலிஜிபிள். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். கான்ஃபரன்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் வழி. இந்த வழியில் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். லேண்ட்மார்க்கில் இந்த ஐஸ்வர்யா ஸ்டீல் கார்பரேஷன் இருக்குது. இது ஒரு லேண்ட்மார்க்கை வச்சுக்கலாம் நீங்கள். இதுதான் வழி. இந்த வழியாக போகணும். இதில் வந்து ஒரு நூறு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் போனோடனே நமக்கு நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். இதான் ஏர்போர்ட்டு. இந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம நிற்கிற இடத்துல தான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்ட போகிறாங்க. இந்த இடத்துல தான் கட்ட போகிறாங்க. நம்ம பார்த்த பிளாட்டு அந்த இடத்துல இருக்குது. உள்ளே வர்றதுக்கு ஒரு நூறு மீட்டர் முன்னாடி அந்த நம்ம பார்த்த இடம் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது இப்போ உள்ளே தான் நிற்கிறோம். சும்மா ஒரு லேண்ட்மார்க்காக இந்த இடத்த நம்ம காமிக்கிறோம். பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது. அதனால் நல்ல டெவலப்பிங் ஆயிரும் இந்த ஏரியா. இந்த இடத்துல ரெசிடென்சியல் வரப்போகுது. அப்ரூவலுக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ பெரிய ஏரியா. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தூரம். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்ரு தூரத்தில் நம்ம உள்ளே நிற்கிறோம். இது வந்து முப்பது அடி ரோடு. இது ரெண்டாயிரத்தி ஏழில் போட்ட லேஅவுட்டு, மொராய்ஸ் நகர்னு. இது ஃபுல்லாகவே லேஅவுட்டு தான், டிடிபி லேஅவுட்டு இது. இப்போ இதில் வந்து ஒரு பிளாட் மட்டும் ரீசேலுக்கு விலைக்கு வருது. இதுதான் அந்த பிளாட்டு. நாற்பதுக்கு அறுபது, தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து ஏர்போர்ட்டு இருந்தாருங்க. ஏர்போர்ட்டு தெரியுது பாருங்கள். இதுதான் ஏர்போர்ட்டுடைய அந்த பில்டிங்கு. இங்கே நிறைய ஐடி பார்க்கு வரப்போகுது. இது இல்லாமல் இது பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வரப்போகுது. அதுக்கு வந்து அப்ரூவல் காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இது நல்ல டெவலப்பிங் ஏரியா. இது இது வந்து முப்பது அடி ரோடு, நிறைய பெரிய ஏரியா இது. மொராய்ஸ் கார்டனில் போய் கனெக்ட் ஆகும். ரொம்ப ரொம்ப வேலைக்கு மொராய்ஸ் சிட்டியில் வந்து கனெக்ட் ஆகும் இது. இப்போ இதுதான் இந்த ஏரியா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது இன்னும் க்ளீன் பண்ணலை, முழுமையாக க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணி நமக்கு அளந்து கல்லுக்கால் போட்டு கொடுத்துருவாங்க. டிடிபி அப்ரூவ் பிளாட்டு ஆயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் குறைச்சி கூட பேசி பார்க்கலாம்.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு குடி வீடு கட்டி உடனே குடி வரலாம். மெயின் ரோட்லேருந்து, அதாவது ஏர்போர்ட்லேருந்து, அந்த ஏர்போர்ட் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.